அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு எதிர்கால வாழ்க்கை. எதிர்கால வாழ்க்கை இப்படித்தான் இருக்குமென்று, எதிர்கால வாழ்க்கை இப்படித்தான் இருக்குமென்று யாருக்கும் தெரியாது, எவருக்கும் புரியாது. எதிர்கால வாழ்க்கை இப்படித்தான் இருக்குமென்று யாருக்கும் தெரியாது, எவருக்கும் புரியாது. யாரும் எப்போதும் கணித்திடவும் முடியாது, யாரும் எப்போதும் கணித்திடவும் முடியாது. இறைவன் அவன் படைப்பினிலே எப்போதோ எழுதியது. பிறவி எடுக்கு முன்னே பிரம்மனவன் பார்த்தறிந்து, பிறவி எடுக்கு முன்னே பிரம்மனவன் பார்த்தறிந்து பாவ புண்ணியத்தை படித்தறிந்து எழுதியது. அப்படி எழுதியதை தப்பாக எண்ணாமல், அப்படி எழுதியதை தப்பாக எண்ணாமல் அவ்வினையை களைவதற்கு ஆயத்தங்கள் செய்து வாழு. விதியை மதியால் வென்றிடலாம் என்றிடுவர், விதியை மதியால் வென்றிடலாம் என்றிடுவர். விதிப்படிதான் நடக்குமென்றும் வேறு சிலர் கூறிடுவர். விதியை மதியால் வென்றிடலாம் என்றிடுவர், விதிப்படிதான் நடக்குமென்றும் வேறு சிலர் கூறிடுவர். விதியை நம்பி விண்ணவனை நோகாமல், விதியை நம்பி விண்ணவனை நோகாமல் விதியை வென்றெடுக்க வேண்டியதை நீ பாரு. எதிர்கால வாழ்க்கை இனிக்காமல் போய்விடலாம், எதிர்கால வாழ்க்கை இனிக்காமல் போய்விடலாம். அதை நீ மாற்றுவதற்கு அடிக்கல்லை நீ நாட்டு. எதிர்கால வாழ்க்கை இனிக்காமல் போய்விடலாம், அதை நீ மாற்றுவதற்கு அடிக்கல்லை நீ நாட்டு. நல்ல பழக்கங்களை நாளும் கடைபிடித்து, நல்ல பழக்கங்களை நாளும் கடைபிடித்து வல்லவனாக வாழ நல்லவற்றை நீ பழகு. நல்நெஞ்ச நாயகனாய் நானிலத்தில் வலம் வந்தால், நல்நெஞ்ச நாயகனாய் நானிலத்தில் வலம் வந்தால் நிச்சயமாய் நிறை நிலை மாறும், நினைத்ததெல்லாம் நிறைவேறும். வானவனும் மகிழ்ந்து வல்வினையை அகற்றிடுவான், வானவனும் மகிழ்ந்து வல்வினையை அகற்றிடுவான். நல்லவனாய் நீ வாழ நல்லருளை தந்திடுவான். எதிர்கால வாழ்க்கை இப்படித்தான் இருக்குமென்று யாருக்கும் தெரியாது, எவருக்கும் புரியாது. யாரும் எப்போதும் கணித்திடவும் முடியாது. இறைவனவன் படைப்பினிலே எப்போதோ எழுதியிருப்பான். பிறவி எடுக்கு முன்னே பிரம்மனவன் பார்த்தறிந்து பாவ புண்ணியத்தை படித்தறிந்து எழுதியது. அப்படி எழுதியதை தப்பாக எண்ணாமல் அவ்வினையை களைவதற்கு ஆயத்தங்கள் செய்து வாழு.
விதியை மதியால் வென்றிடலாம் என்றிடுவர், விதிப்படிதான் நடக்குமென்றும் வேறு சிலர் கூறிடுவர். விதியை நம்பி விண்ணவனை நோகாமல் விதியை வென்றெடுக்க வேண்டியதை நீ பாரு. எதிர்கால வாழ்க்கை இனிக்காமல் போய்விடலாம், அதை நீ மாற்றுவதற்கு அடிக்கல்லை நீ நாட்டு. நல்ல பழக்கங்களை நாளும் கடைபிடித்து வல்லவனாக வாழ நல்லவற்றை நீ பழகு. நல் நெஞ்ச நாயகனாய் நானிலத்தில் வலம் வந்தால் நிச்சயமாய் நிறைவேறும் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். நிச்சயமாய் நிலை மாறும் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். வானவனும் மகிழ்ந்து வல்வினையை அகற்றிடுவான். வானவனும் மகிழ்ந்து வல்வினையை அகற்றிடுவான். நல்லவனாய் நீ வாழ நல்லருளை தந்திடுவான். விதியையும் வென்றிடலாம், விபுலத்தில் உயர்ந்திடலாம். விதியையும் வென்றிடலாம், விபுலத்தில் உயர்ந்திடலாம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.